எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசகத்திற்கு பாடலுக்கு பாடல் பொருள் சொல்லி வருகிறேன். அந்த வகையிலே திருவுந்தியார் பதினாறு பதினான்காவது தலைப்பு. இதில் பதினெட்டாவது பாடலுக்கு இப்பகுதியிலே நாம் உரை உரை காண்போம். பாடல்: நல்ல மலரின் மேல் நான்முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பெற உகிரால் அறிந்தது என்று உந்தி பெற. உந்தி என்றால் பெண்கள் கால்களை தரையில் வைத்து கொண்டு உந்தி கையை மடித்து கொண்டு பறப்பது போல் ஆடக்கூடிய ஒரு நடனம். அந்த நட நடனத்தின் வழியாக இறைவனுடைய வீரத்தை எல்லாம் பறைசாற்றி, இறைவனுடைய பேரருளை எல்லாம் பறைசாற்றி இந்த பெண்கள் புகழ்ந்து ஆடி பாடுகிறார்கள். கருக்கெட அதனால் வந்து இந்த பிறவியே அற்றுப்போகும் என்று ஒரு மூன்று பாடல்களில் இங்கே கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த வரலாறுகளை எல்லாம் பாடி மகிழ்கிறார்கள். மணிவாசக பெருமானை தன்னை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பறைசாற்றுகிறார்கள். வீரம், கொடை, புகழ் இவற்றையெல்லாம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த பாடலிலே நல்ல மலரின் மேல் நான்முகனார் தலை என்றால், நல்ல என்றால் நன்மை, அழகு என்று ஒரு பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மலரின் மேல் நான்முகன், நான்கு முகங்களை உடைய பிரம்மதேவருடைய தலை ஒல்லை அறிந்தான் என்று உந்தி பெற. ஒல்லை என்றால் விரைவு என்று பெயர். ஒல்லை என்ற சொல்லுக்கு விரைவு என்று சொன்னால் விரைந்து அதை கிள்ளி எடுத்த ஐந்து தலை இருந்தவர் நான் நான்முகனாக இப்பொழுது இருக்கிறார்னா ஐந்து தலை இருந்தது. அந்த உச்சந்தலையை கிள்ளி எறிகிறார் பைரவர். அந்த வரலாறை சொல்கிறார். உகிரால் அறிந்ததென்று உந்தி பெற. அதற்காக பெரிய அறிவாலோ கோடரியோ எல்லாம் எடுக்கல, அப்படியே நகத்தால் கிள்ளி எறிந்து விடுகிறார். அது ஒரு வரலாறு. என்ன வரலாறு என்றால், பிரம்மதேவருக்கும் பெருமாளுக்கும் ஒரு போட்டி வந்து விடுகிறது. ஒரு படைத்தல் தொழிலை செய்பவர், அவர் காத்தல் தொழிலை செய்பவர். இப்படி படைப்ப பிரம்மதேவர் என்ன நினைக்கிறாரு, உறங்கும் போது உலகமெல்லாம் அப்படியே செயலற்று கிடக்கின்றன. ஆயிரம் ஆண்டுகள் கழித்து அவர் விழிக்கும் போது எல்லாமே செயலுக்கு வருகின்றன. அப்படியே வியக்கிறார், நாம் தான் படைக்கிறோம், நாம் வந்து படைக்கவில்லை என்றால் இந்த க இந்த உலகமே இருக்காது, நாம் விழு உறங்கும் போது அழிந்து விடுகிறது, இப்படியெல்லாம் நினைத்து நாம் தான் படைப்பு கடவுள், நாம் தான் முழு முதற் கடவுள் என்று தனக்கு இந்த அருள் கொடுத்த பெருமானையே அவன் முற்றிலுமாக மறந்து ஆணவத்தில். இப்பொழுது எல்லா மக்களும் அப்படித்தானே வசிக்கிறோம் நாமெல்லாம். இறைவன் கொடுத்தது, இறைவன் கொடுத்த பிச்சை இந்த வாழ்வு, இந்த உலக வாழ்வு, இந்த சொத்துக்கள், இந்த உடல், உற்றார் உறவினர்கள்லாம் என்பதை மறந்து, முற்றிலுமாக மறந்து தானே தருக்கி வாழ்கிறோம்ல. நமக்கெல்லாம் ஒரு புத்தி கொடுப்பது தான். அப்படிப்பட்ட ஒரு மறைப்பு வந்து விடுகிறது, பிரம்மதேவருக்கே வந்து விடுகிறது. அவர் திருமாலையை போய் ஒரு தண்டாயுதத்தால் அடிக்கிறார். என்ன உறங்கி கொண்டிருக்கிறேன், நான் வந்து முழு முதற் கடவுள் வருகிறேன் என்று சொல்ல, அவர் என்னடா நீ என்னுடைய மகனாயிற்றே, நீ இப்படி வந்து பேசுகிறாயே என்று சொல்லி சொல்ல, நீ வந்து அறியாமல் பேசுகிறாய், நான் தான் படைத்து படைப்பு கடவுள், நான் தான் உன்னையும் படைத்திருக்க வேண்டும் என்கிறார். அவர் இல்லையே, என்னுடைய உந்தியிலிருந்து அந்த தாமரை பூவிலிருந்து தானே நீ வந்தாய், நான் தானே உன்னை பெற்றேன் என்கிறாய். ஓ அப்படியா, அப்படி என்றால் மரத்திலிருந்து பல பொருள்களை, அழகிய பொருள்களை எல்லாம் வந்து நாம் செய்கிறோம். அப்போ வந்து அந்த மரம் உயர்ந்ததா பொருள்கள் உயர்ந்ததா? ஆக நான் தான் உயர்ந்தவன் என்று சொல்லி இருவருக்கும் ஒரு பெரிய போர் நடக்கிறது. எல்லா உலகங்களும் கலங்குகின்றன, தேவர்கள் எல்லாம் அஞ்சுகின்றன. எல்லோரும் போய் அங்கே இறைவனிடம் வந்து முறையிட, அவர் இவர்கள் நடுவிலே வந்து ஒரு ஜோதியாக நிலமுதல் கீழ் அண்டமுறை பார்க்க முடியாத ஒரு பெருஞ்சோதியாக தோன்றுகிறார். அவர்களுக்கு வியப்பு வருகிறது, என்ன திடீரென்று ஒரு ஜோதி நம் முன் தோன்றுகிறதே, என்ன என்று தெரியவில்லையே என்று சொல்லும் பொழுது அப்பொழுது ஒரு போட்டி உருவாகிறது. யார் வந்து நம்ம அடியும் முடியும் தேட வேண்டும், ஒருவர் அடியை தேடுவோம், ஒருவர் முடியை தேடுவோம். யார் முதலில் அதை தேடி வருகிறாரோ அவர்தான் வெற்றி பெற்றவர். அவரை முழுமுதற் கடவுளாக நம்மில் வந்து வரித்து கொண்டு ஒரு அவரை நாம் பூஜிக்க வேண்டும் என்று ஒரு போட்டியை உருவாக்கி கொள்கிறார்கள். திருமால் வந்து பெரிய மலையளவு ஒரு பெரிய பன்றியாக தன்னை உருவெடுத்து கொண்டு பூமியை அகழ்ந்து தோண்டிக்கொண்டு போய்கொண்டே இருக்கிறார். வருடக்கணக்கில் போய்கொண்டே இருக்கிறார். அந்த ஜோதியோட வேறு அவரால் அறிய முடியவில்லை. இவர் என்ன செய்கிறார்னா, ஒரு பெரிய மலையளவு பெரிய வலிய அன்னபட்சியாக அப்படியே பறந்து போய்கொண்டே இருக்கிறார். எவ்வளோ தூரம் போகிறார், ஒன்றும் முடியல. சிறகுகள்லாம் வலிக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜோதியில் தோன்றக்கூடிய முனிவர்கள்லாம் இகழ்ந்து பேசுகிறார்கள், இந்த அன்னமா போய் அந்த பெருமானை முடியை பார்க்கும் என்று. அப்பொழுது என்னன்னா, ஒரு தாழம்பூ மேலே இருந்து கீழே வந்து கொண்டிருக்கிறது. உடனே அந்த தாழம்பூ சற்று நிறுத்தி என்ன செய்கிறார், நீ எங்கே இருந்து வருகிறாய் என்று கேட்கிறார். நான் பெருமானுடைய முடியிலே பல காலம் இருந்தேன், நான் அங்கிருந்து கீழே விழுந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல, நீ எப்பொழுது விழ ஆரம்பித்தாய்னா அது எத்தனை ஆண்டுகள் ஆகின்றன என்று எனக்கு தெரியாது, நான் விழுந்து கொண்டே இருக்கிறேன், எப்பொழுது பூமியை போய் அடைவேனோ எனக்கு தெரியாது என்று சொல்கிறது. அப்பொழுது முடிவு செய்து விடுகிறார், இனிமேல் நாம் இதற்கு மேல் பறந்து இறைவனுடைய முடியை, இந்த ஜோதியோட முடியை நான் வந்து பார்க்க முடியாது என்று சொல்லி அந்த தாழம்பூவிடம் ஒரு உதவி கேட்கிறார். நான் வந்து கீழே போகிறேன், எனக்கும் திருமாலுக்கும் இப்படி போட்டி வந்து விட்டது, நான் இறைவனுடைய முடியை நீ அங்கே இருக்கும் பொழுதே நான் கண்டுவிட்டேன் என்று ஒரு எனக்காக ஒரு பொய் சொல், ஒரு நல்லதற்காக பொய் சொன்னால் அதனால் எந்த கேடும் வந்து விடாது, இதனால் யாருக்கும் தீங்கும் வராது, எனக்காக நீ பொய் சொல்ல வேண்டும் என்று அந்த தாழம்பூவிடம் வேண்ட, அந்த தாழம்பூ சரி என்று ஒத்துக்கொள்கிறது. இவ்வளவு பெரிய படைப்பு கடவுளை கேட்கிறாரே நம்மளிடம் என்றவுடனே அதுக்கு பதில் சொல்ல முடியல.
அப்போ கீழே வருகிறார். அங்கே கீழே போன திருமால் அங்கே அடியை காண முடியாமல் துவண்டு போய் அங்கே மேலே வந்து விடுகிறார். அப்பொழுது பிரம்மாவும் அங்கே போய் சேர்ந்தவுடன் நான் முடியை கண்டுவிட்டேன் என்கிறார். அவர் உண்மையை சொல்கிறார், என்னால் அடியை காண முடியவில்லை என்று. அப்பொழுது நீ வந்து என்னிடம் தோற்றுவிட்டாய் என்று பிரம்மன் சொல்கிறார். வேண்டாம், தாழம்பூவை கேட்டுக்கொள்ளும் போது தாழம்பூவை கேட்கிறாரு. ஆமாம், நான் முடியில் இருக்கும் பொழுது பிரம்மதேவர் வந்து அந்த உச்சியை வந்து பார்த்து விட்டார் என்று சொல்கிறார். அப்போ வந்து நீ தான் முழு முதற் கடவுள்னு சொல்லி விஷ்ணு தோல்வியை ஒப்புக்கொண்டு பிரம்மதேவருக்கு ஆராதனைகள்லாம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். அப்போ இறைவன் வந்து கடும் சினத்துடன் அவர்கள் முன் தோன்றி அந்த பிரம்மதேவரை வந்து கண்டிக்கிறார். அப்போ வந்து என்னன்னா, அந்த பிரம்மதேவருக்கு ஐந்து தலை இருக்கிறது. ஒரு தலை இறைவனை இகழ்ந்து பேசுகிறது. என்ன, உனக்கு ஐந்து தலை, எனக்கு ஐந்து தலை, நான் தான் வந்து படைப்பு கடவுள், நான் தான் பெரியவன், நீங்கள் பிரம்ம இது விஷ்ணுவும் ருத்ரன் நீங்களெல்லாம் வந்து சாதாரண கடவுளர், அப்படி இப்படி என்று இழித்தும் பழித்தும் பேசுகிறது. உடனே என்ன செய்கிறாரு பெருமாள், மற்ற தேவர்கள் எல்லாம், இறைவா அந்த தலையை நீங்கள் கிள்ளி எடுத்து விடுங்கள், உங்களை இழித்து பேசுவதை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று விடார். இறைவன் மனத்தில் நினைக்கிறார். பைரவர் தோன்றுகிறார். அவர் அந்த தலையை கிள்ளி எறி என்றவுடன் ப பைரவர் வந்து ஒரு நகத்தால் அப்படியே கிள்ளி எறிஞ்சுகிறார். மற்ற தலைகளையும் கிள்ள போகும் பொழுது பெருமாள் வந்து மே இறைவனை வேண்டிக் கொள்கிறார், தயவுசெய்து அவன் என்னுடைய மகன், அவனை காத்து அருள் அருளுங்கள், அவனை படைப்பு கடவுளாக நீங்கள் தான் நியமித்தீர்கள், அந்த ஒரு தலை குற்றம் செய்ததை கிள்ளியது சரி, மற்றதையெல்லாம் நீங்கள் விட்டு அவனை மன்னிக்க வேண்டும் என்றவுடன் இறைவன் அப்புறம் மன்னித்து அருள்கிறார். பெருமாளுக்கு மகிழ்ந்து, நீ உண்மையை சொன்னாய், ஆனால் உனக்கு உலகம் முழுவதும் நிறைய ஆலயங்கள் எல்லாம் ஏற்படும், நிறைய பக்தர்கள் என்னை பூஜிப்பது போல் உன்னை வந்து பூஜிப்பார்கள், உனக்கென நிறைய தனித்தொண்டர்கள் உருவாகி உன்னை ஆராதிப்பார்கள், நீ சிறப்பாக போற்றப்படுவாய் என்று சொல்லி அவரை வாழ்த்தி விட்டு பிரம்மதேவரை சொல்லி, நீ வந்து பொய் சொல்லிவிட்டாய், எவ்வளோ ஒரு பெரிய பதவி கொடுத்திருக்க, நீ எல்லாவற்றையும் மறந்து ஆணவத்தோடு செயலாகப்பட்டது மட்டுமன்றி நீ வந்து பொய் வந்து சொல்லிவிட்டாய், அதனால் உனக்கு வந்து எந்த இடத்துலையும் பூமியில் கோயில் தனி கோயிலே உனக்கு இருக்காது, உன்னை எவரும் வழிபட மாட்டார்கள், போற்ற மாட்டார்கள் என்று நான் வந்து சபிக்கிறேன் என்று சொல்லி அப்படி ஒரு சாபம் இட்டு விடுகிறார். நீ போ, நீ மீண்டும் அந்த படைப்பு தொழிலை போய் பார் என்று சொல்லி விடுகிறார். அங்கே தாழம்பூவையும் கடுமையாக, நீ வந்து இப்படி ஒரு பொய்யை சொல்லிவிட்டாய், என் தலையிலிருந்து விழுந்த நீ உனக்கு எங்கே போயிற்று, நீ ஏன் இப்படி வந்து பொய் சொன்னா, இனிமேல் வந்து என்னுடைய பூஜைக்கு நீ ஆகவே மாட்டாய், உன்னை உபயோகமே மக்கள் உபயோகமே படுத்த மாட்டார்கள் என்றவுடன் அந்த தாழம்பு வருந்தி, இறைவா நீங்கள் எப்பொழுதாவது என்னை எப்படியாவது என்னை மன்னிக்க வேண்டும் என்று கூற, சரி போனால் போகட்டு, என்னுடைய அடியார்கள் எல்லாம் உன்னை வந்து தலையில் வைத்துக்கொள்ள பயன்படுத்துவார்கள், அந்த அளவிலே உனக்கு பயன்பாடு இருக்கும், நீ என்ன எந்த காலத்திலையும் என்னுடைய உச்சத்திற்கு நீ வர முடியாது என்று சொல்லி அந்த பொய்யை கடிதல். பொய் இருந்ததுன்னா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருள் என்று மணிவாசக பெருமான் சொன்னார்ல. பொய் இருந்ததுன்னா இறைவனை அணு அளவு நீ வந்து அடைய முடியாது. வாக்காலேயோ மனத்தாலேயோ செயலாலேயோ பிறருக்கு தீங்கு நினைக்கிறது, ஜாதி குலம் மொழி தேசம் திசை இந்த இழிவுகள் பொய் இவைகளெல்லாம் வந்து நமக்கு நாமே எதிரி, யாருக்கும் எதிரி இல்லை, நம்ம உயிருக்கே நாம் வந்து எதிரி. இறைவனோட அருள் அணு கிரகம் அணு அளவும் கிடைக்காது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. ஆணவத்தோடு தான் என்ற அகங்காரத்தோடு அணுகினால் எதுவும் கிடைக்காது. அதை விட வந்து நன்றி மறுத்தல், நன்றி மறுத்தல் படைத்த இறைவனையே வந்து மறத்தல் எவ்வளவு கொடுமையான நிலைக்கெல்லாம் இழிவான நிலையெல்லாம் ஏற்படுத்தும் என்பதற்கு இந்த ஒரு வரலாறு அற்புதமான ஒரு சான்றாக இருக்கிறது. அதுதான் சொல்கிறார், நல்ல மலரின் மேல் நான்முகனார்தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பெற என்றால் அந்த பைரவ வைரவ கடவுளை மனசால் தோற்றுவிக்கிறார். அப்புறம் நீ போய் உன்னுடைய புவனத்தில் இருந்த உலக மக்களுக்கெல்லாம் நன்மை செய் என்று பைரவரை அனுப்பிவிடுகிறார். உயிரால் அறிந்ததுன்னா உயிர் என்றால் நகம், நகத்தால் அப்படியே கிள்ளி எறிகிறார். அந்த வரலாறு தான் இதன் மூலம் சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் நிகழ்ந்த வரலாறுகள் தான். அதற்கு அடையாளமாகத்தான் அங்கே அண்ணாமலையாராக அங்கே பெருமான் வீற்றிருக்கிறார். இந்த புராணங்கள்ல எல்லாம் வந்து அன்பர்கள் படிக்க வேண்டும், கற்க வேண்டும். அவ்வளவு ஞான செய்திகள் வாக்காலேயோ உரையாலேயோ சொன்னால் அனைத்து உயிர்களாலேயும் பற்ற இயலாது என்று வரலாற்று நிகழ்வுகளாக பெருமானை ஏற்படுத்தி நிகழ்வித்து அந்த அறக்கருத்துக்களை வேத நீதியை வந்து பயிற்றுவித்திருக்கிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.